நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் 1998இல் அந்த காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா நிறைய ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்த விரிவுரையாளர்களை முறையாக பணிக்கு உட்படுத்தப்படுவார்கள் அப்படிங்கிற பணிவுரைமை செய்து அரசாணை வெளியிட்டதை வந்து இதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தோம். இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பார்த்திங்கன்னா பழைய காலகட்டங்களில் நிறைய அரசாணையின்படி 10A(1) அதோட பாசிபிலிட்டி இதெல்லாமே வந்து காலகாலமாக நடைபெற்றிருந்தது எல்லாத்தையும் ரெக்கார்டாக கேட்டிருந்தாங்க. இதோட காலகட்டத்தோட சேர்த்து தான் பார்த்திங்கன்னா 2021லையும் நிறைய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பணிபுரிகிற கௌரவ விரிவுரையாளருக்கும் இதே பணியில் தான் வந்து அவங்களுக்கு பணி வரன்முறை செய்யப்படும் அப்படிங்கிறத சொல்லி அவங்களுக்கு வெரிஃபிகேஷன்லாம் நடந்துச்சு. ஸோ இதுக்கான ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா, இதுக்கான வழக்கு பார்த்தீங்கன்னா 2021இல் இது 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 வழக்கு போய் நடந்துக்கிட்டு இருக்குது. GO 56 அப்படின்னு பேர். கல்லூரி கல்வி இயக்கம் 12/2/2021 அப்போ பார்த்தீங்கன்னா இதற்கான சர்க்குலர் விட்டிருந்தாங்க. என்னென்னா, கல்லூரி கல்வி இயக்கம் அரசு கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்களை பணிவரன் முறைப்படுத்துதல் சான்றிதழ் சரிபார்ப்பு தகவல் அறிவித்தல் சார்பு அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ தமிழ்நாட்டில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் முந்தைய 14 உறுப்பு கல்லூரிகள் உட்பட, இப்போ உறுப்பு கல்லூரிகளாக இருக்கிறது அரசு கல்லூரியாக மாட்டினா அதில் முதல் 14 கல்லூரிகள் உறுப்பு கல்லூரிகள் உட்பட கௌரவ விரிவுரையாளர்களை அதில் 30/9/2019 அன்று PhD SLET SET NET CSIR கல்வி தகுதிகளுடன் 5 ஆண்டுகள் மற்றும் அதற்கு மேற்பட்ட பணி அனுபவம் பெற்றவர்கள் மட்டும் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு கீழ்காணும் நாட்களில் உரிய அனைத்து சான்றிதழ்களையும் மற்றும் அடையாள அட்டை அல்லது முதல்வர் கையொப்பமிட்ட ஆளறி சான்றிதழ் புகைப்படத்துடன், ஆளறி சான்றிதழ்ங்கிறது வந்து ஒரு பிரின்சிபல்கிட்ட சைன் வாங்கி அப்படி கொடுத்தது ஆகியவற்றை நேரில் கொண்டு வருமாறு கௌரவ விரிவுரையாளருக்கு உடன் தெரிவிக்குமாறும் கல்லூரி முதல்வர்கள் அறிவுறுத்தலாகிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ தெரிந்த விவரத்தினை ஒப்புகை கையொப்பம் பெற்று பதிவு செய்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அடையாள அட்டை அல்ல முதல் கையொப்பட்ட ஆளறி சான்றிதழ் புகைப்படத்துடன் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறதையும் இதில் பயன்படுத்தி வச்சுருந்தாங்க. 2021இல் 12/2/2021 அன்னைக்கு நடந்த இதில் பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு 15/2/2021 அன்று 3 மண்டலங்கள் வந்து 15/2/2021, 16/2/2020 திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை 2 நாட்களிலும் சென்னை மண்டலம், வேலூர் மண்டலம், தருமபுரி மண்டலம் இந்த 3 மண்டலங்களுக்குமான இன்டர்வியூக்கான அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான இடம் பார்த்தீங்கன்னா central polytechnic campus, Rajiv Gandhi road, Taramani, near Madhya Kailash, Chennai 113 அப்படிங்கிற இடத்துல காலையில் 9:30 மணிக்கு தவறாது வருகை பதிவு செய்தல் வேண்டும். 15/2/2021 மற்றும் 16/2/2022 ஆகிய 2 நாட்களிலும் நடைபெறும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. 2 நாளில் வந்து வெரிஃபிகேஷன் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி 17/2/2021 புதன்கிழமை மற்றும் 18/2/2021 வியாழக்கிழமை இந்த 2 நாட்களிலும் ஸோ மண்டலங்கள் பிரித்து பார்த்திங்கன்னா கோவை, மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், திருநெல்வேலி இந்த 5 மண்டலங்களுக்கும் சேர்த்து அதே இடம் Central Polytechnic College, Rajiv Gandhi Road, Taramani near மத்திய கைலாஷில் சென்னை 113 அப்படிங்கிற இடத்துல அந்த சேம் இடத்துலையே பண்ணியிருந்தாங்க. இதுலேயும் காலையில் 9:30க்கே வருகை பதிவு செய்ய வேண்டும். 17/2/2021 மற்றும் 18/2/2020 ஆகிய 2 நாட்களும் அங்கே வந்து பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து சென்னை மண்டலத்தில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா WPTC ஆடிட்டோரியத்துலேயும், அதே மாதிரி தருமபுரி மண்டலத்தில் இருக்கிறவங்களும் திருச்சியில் உள்ளவங்களும் வந்து CPT ஆடிட்டோரியமும், அது மாதிரி மதுரை, வேலூர் இவங்க வந்து integrated workshop complex auditorium, CPT drawing hall இங்கே வந்து தவறாது கலந்துக்கணும் அப்படிங்கிறத வந்து இதை சொல்லி வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து 2021 பார்த்திங்கன்னா இது வந்து அதிகமாக பேசப்பட்டது, கௌரவ பணிவரன் செய்யப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து உயர்கல்வித்துறையில் ஒரு டயத்தில் வந்து இது சர்க்குலர் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இது என்னென்னா, தமிழ்நாடு அரசு கல்லூரிகளில் பணியாற்றும் கௌரவ விரிவுரையாளர்கள் சில கோரிக்கைகளை வலியுறுத்தி 8/3/2010 முதல் போராட்டம் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழ்நாடு அரசு கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்கள் சங்கத்தின் பொறுப்பாளர்களுடன் 23/3/2010 அன்று உயர்கல்வித்துறை முதன்மைச் செயலாளருடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். பேச்சுவார்த்தையில் கீழ்கண்ட முடிவுகள் எடுக்கப்பட்டன அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. என்னென்னா, வேலை நிறுத்தத்தை 23/3/2010 முதல் திரும்ப பெற்றுக்கொள்வது அப்படிங்கிறது. சொல்லப்போனால் அவங்க போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்திருக்காங்களாம். அரசு கல்லூரிகளில் பணியாற்றும் கௌரவர்கள் சில கோரிக்கைகளை வலியுறுத்தி 8/3/2010 முதல் போராட்டம் நடத்தி வச்சுட்டு இருந்திருக்காங்களாம். ஸோ அந்த பேச்சுவார்த்தை வந்து சங்கத்தின் பொறுப்பாளர் 22/3/2010 அன்று நடந்திருக்கு. பேச்சுவார்த்தையை வந்து அங்கே முடிவு பண்ண நாளையோட நாங்கள் பேச்சுவார்த்தை நாங்கள் வந்து வேலை நிறுத்தத்தை நிறுத்திக்கிறோம் அப்படிங்கிறது முதல் முடிவாக எடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா, கௌரவ விரிவுரையாளர்களில் கல்லூரி விரிவுரையாளர்களை தகுதி உடையவர்களுக்கு சிறப்பு தேர்வு மூலமாக உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புக்குட்பட்டு பணி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறதுக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது, ஆசிரியர் தேர்வாணையத்தால் நிரப்பப்பட இருக்கிற பணியிடங்கள் போக காலியாக இருக்கிற விரிவுரையாளர் பணியிடங்களை நீதிமன்றத்தின் ஆணைக்குட்பட்டு கௌரவ விரிவுரையாளருக்கு நியமிப்பது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ கௌரவ விரிவுரையாளர்களுக்கு அவங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய போராட்டத்தின் மூலமாக அவங்க பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களுக்கு எடுத்த கீழ்கண்ட முடிவுகளை வந்து உயர்கல்வித்துறையிலேயே வந்து இது மாதிரி கொடுத்துருக்காங்களாம். தேர்வாணைய அந்த TRB மூலமாக நிரப்பப்பட வேண்டிய பணியிடங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா, அது போக ஏற்கனவே அதுக்கான நிரப்பப்பட வேண்டியிருக்கிற ஒரு பணியிடங்கள்னு ஒன்று இருந்திருக்கு போல், அந்த நிரப்ப வேண்டிய அந்த காலி பணியிடங்கள் போக மீதி இருக்கிற விரிவுரையாளர் பணியிடங்களில் உயர்நீதிமன்றத்தின் ஆணைக்கு உட்பட்டு கௌரவ விரிவுரையாளர்களை நியமிப்பது அப்படிங்கிறத வந்து முடிவெடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் PhD, SLET, NET ஆகிய கல்லூரி ஆசிரியருக்கான UGC தகுதிகளை மேற்கண்ட விரிவுரையாளர்கள் இருக்கிற எல்லா விரிவுரையாளர்களும் ஒரு வருடத்திற்குள் பெறுவார்களே ஆணையில் சிறப்பு தேர்வு மூலமாக கல்லூரி விரிவுரையாளர்கள் பணியிடங்களில் உயர்நீதிமன்றத்தின் ஆணைக்கு உட்பட்டு பணியமர்த்தப்படுவார்கள் அப்படிங்கிறதையும் நாலாவது பாயிண்டாக சொல்லியிருக்காங்க. இச்சலுகை ஓராண்டுக்கு மட்டுமே வழங்கப்படுகிறது. அதற்கு பிறகு கௌரவ விரிவுரையாளருக்கு பணி நீட்டிப்பு இருக்காது அப்படிங்கிறத சொல்லி அப்போதைக்கு அவங்கள்ட்ட சைன் வாங்கியிருக்காங்க. அரசு முதன்மைச் செயலாளரும் இதை சைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ போராட்டம் அந்த காலகட்டத்தில் பண்ணப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஒரு முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. வேலை நிறுத்தத்தை வந்து 23ஆம் தேதி வந்து பெருமை பெறுதலும் மற்றும் கல்லூரி கௌரவ விரிவுரையாளர் கல்லூரி விரிவுரையாளர்களுக்கு தகுதியுடையவர்களுக்கு சிறப்பு தேர்வு ஸ்பெஷல் எக்ஸாம் ஒன்று கண்டக்ட் பண்ணி உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு உட்பட்டு பணி வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறதையும், ஆசிரியர் தேர்வாணையத்தில் நிரப்பப்படுகின்ற பணியிடங்களுக்கு காலியாக இருக்கிற விரிவுரையாளர் பணிகளை உயர்நீதிமன்றத்துக்கு உட்பட்டு கௌரவ விரிவுரையாளர்களை நியமிப்பது. ஸோ ஏற்கனவே வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. அதில் இருக்கிறதுல மீதி இருக்கிற இடங்களுக்கு போக இது வந்து கௌரவ விரிவுரையாளர் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும், பிஹெச்டி ஸ்லெட் நெட் முடிச்சிருக்கவங்களுக்கு ஆசிரியர்களில் யாரெல்லாம் யூஜிசி தகுதியில் இல்லாதவங்களுக்கு ஒரு வருடத்துக்குள்ளே அவங்க அந்த குவாலிஃபிகேஷனை எடுத்துக்குவாங்கன்னா சிறப்பு தேர்வு மூலமாக கல்லூரி விரிவுரையாளர்கள் பணியிடங்களில் உயர்நீதிமன்றத்தின் ஆணைக்குட்பட்டு அவர்களும் பணியமர்த்தப்படுவார்கள் அப்படிங்கிறதும், இது ஒரு வருஷத்துக்கு மட்டும்தான் இந்த சலுகை வழங்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரெகுலராக நம்ம சேனலில் வந்து அடிக்கடி நம்ம வீடியோ போடும்போது இது வந்து அப்பப்போ எல்லோரும் கேட்குறது மாதிரியான சூழல் இருந்துச்சு. இதுக்கப்புறம் ப்ரிப்ரேஷன் வீடியோஸ் நம்ம நிறைய பண்ணுறோம். ஏற்கனவே போட்ட வீடியோஸ்லாம் இந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போட்டிருக்கேன், நீ அதையும் கிளிக் பண்ணி பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது சிஎஸ் பொன் கார்த்திகேயன் சேனல். நமக்கு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. Thank you so much for your support. மறக்காமல் இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். Thank you so much for வாட்சிங் this video. இது சிஎஸ் பொன் கார்த்திகேயன் சேனல். இது இல்லாமல் இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம அப்டேட் பண்ணுறோம், அதையும் பாருங்கள். உங்களோட சப்போர்ட்டை எப்பயும் கொடுங்க. Thank you.